டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் பீஸ் டிவி தொடங்கியதற்கு நல்வாழ்த்துக்கள். அனைத்து பார்வையாளர்களும் அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்தில் விருத்த சேதனம் செய்வது ஏன் கட்டாயம்?
சகோதரர் கேட்ட கேள்வி என்னவென்றால், இஸ்லாத்தில் விருத்த சேதனம் செய்வது கட்டாயமா? இஸ்லாத்தில் அது கட்டாயம் இல்லை, அது ஒரு சுன்னாவாகும். சகோதரர், அது ஃபர்ல் அல்ல. இஸ்லாத்தில் அது சுன்னத், சுன்னத் முஸ்தபா, அதாவது மிக அதிகமாக பரிந்துரைக்கப்பட்ட சுன்னாவாகும். இஸ்லாத்தில் அது முஸ்தபா. விருத்த சேதனம் செய்வது ஃபர்லு, அது கட்டாயம் அல்ல. ஆனால் அதற்கு பல காரணங்கள் உள்ளன. நான் ஒரு மருத்துவர் என்பதால் நான் அதை பற்றி மட்டும் விரிவாக பேச முடியும். ஆனால் இது கேள்வி பதில் நேரம் என்பதால் நான் உங்களுக்கு சில முக்கிய குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன். இன்றைய விஞ்ஞானம் நமக்கு ஒரு ஆணுக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்டால் அவருக்கு ஆண்குறி புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறுகிறது. புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் குறைவு, புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. விருத்த சேதனம் செய்யப்படவில்லை என்றால் அதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஒரு ஆணுக்கு விருத்த சேதனம் செய்யப்பட்டால் பல நோய்களை தடுக்க முடியும். விருத்த சேதனத்தில் ஆண்குறியின் நுனித்தோல் அறுத்துவிடப்படுகிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சாதாரண ஒரு நபர் சிறுநீர் கழிப்பதற்காக செல்லும் போது சிறுநீரின் சில துளிகள் நுனித்தோலில் தங்கிவிடும். இது பல நோய்களை ஏற்படுத்தும். இது தொற்று நோய்களை ஏற்படுத்தலாம், தோலில் வீக்கத்தை ஏற்படுத்தலாம், இது பல விஷயங்களை ஏற்படுத்தும். ஆகையால் அனைத்து நோய்களும் விருத்த சேதனம் செய்வதால் தடுக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் இயற்கை உபாதைக்கு சென்ற பிறகு தண்ணீர் பயன்படுத்துவது தூய்மைக்கு மேலும் அதிகரிக்கிறது. அந்த நபருக்கு அறிவியல் கூறுவது என்னவென்றால், விருத்த சேதனம் செய்யப்பட்டவர் விருத்த சேதனம் செய்யப்படாதவரை விட பாலியல் வாழ்க்கையை அதிகமாக அனுபவிக்கிறார் என்று. மேலும் சருமத்தின் பலவிதமான எரிச்சல்கள் விருத்த சேதனம் செய்தவர்களுக்கு ஏற்படாது. இன்றைய சமீபத்திய ஆராய்ச்சி என்னவென்றால், விருத்த சேதனம் செய்யப்பட்ட ஒரு மனிதருக்கு எய்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. விருத்த சேதனம் செய்யப்படாதவர்களுக்கு எய்ட்ஸ் வைரஸ் வேகமாக பரவ முடியும். இப்படி பல நோய்களை ஏற்படுத்த தடுக்கப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் இன்று அமெரிக்காவில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான குழந்தைகளுக்கு பிறந்தவுடன் விருத்த சேதனம் செய்யப்படுகிறது. முஸ்லிம் அல்லாதவர்கள் கூட, அமெரிக்காவில் கிறிஸ்தவர்கள் கூட மருத்துவர் பெற்றோர்களிடம் உங்கள் மகனுக்கு விருத்த சேதனம் செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்கிறார்கள். அவர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் விருத்த சேதனம் செய்கிறார்கள். இஸ்லாம் சொல்வதால் அல்ல, அது தங்கள் மகனுக்கு நன்மை அளிக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். இதுவே உங்கள் கேள்விக்கான பதில்.